ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான மாறுதலும் எந்தன் மடியில் இருக்கிறது. நீ அதை தாராளமாக எடுத்துக்கொள் தங்கமே. ஏதோ ஒரு தேவைக்காக உறவுகள் அனைவரும் உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தே அமைதியாக கடந்து வருகிறாய் பல வழிகளோடு. அதை நான் அறிவேன். உன் தேவை அவர்களுக்கு இல்லை என்ற போதும் தூக்கியும் எறிந்தார்கள். அப்பொழுதும் அமைதியாக கண்களில் நீரோடு தனியாக உன்னை தனிமைப்படுத்தி கொண்டு கடந்து வருகின்றாய். இந்த நிலைமையை நிச்சயமாக நான் மாற்றி தருவேன். அதுவரை எனது அன்பை நான் உனக்கு முழுமையாக தருகின்றேன் தங்கமே. என் பாதுகாப்பையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நீ கடந்து வா. உனக்கான மகிழ்ச்சியை நான் காட்டுகின்றேன். உன் உயிரான உறவிற்கு புது உறவுடன் வாழ வற்புறுத்தி உன் துணையின் பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய துணை அதற்கு சம்மதம் இல்லை என்று சொல்லிவிட்டார். என்னுடைய வாழ்க்கை ஒருவருடன் தான். நான் வாழ்ந்தால் என் துணையோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று தீர்க்கமான ஒரு முடிவையும் அவர் சொல்லி விட்டார் தங்கமே. உன் துணையின் பெற்றோர் அவரை வற்புறுத்தினாலும் நான் புது உறவுடன் வாழ சம்மதிக்கவே மாட்டேன். எங்களுக்குள் இப்பொழுது சண்டை வந்திருக்கலாம், ஆனால் கூடிய விரைவில் நாங்கள் ஒன்று சேர்ந்து விடுவோம். எங்களுக்குள் நீங்கள் யாரும் தலையிடாமல் இருங்கள் என்று உன் துணை சொல்லிவிட்டார் தங்கமே. இந்த செய்தியை உன்னிடம் கூறவே நான் உனக்காக இங்கு வந்திருக்கின்றேன். அதனால் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டிய நேரம் தங்கமே. உன் மனம் கொஞ்சம் சோம்பலாக உள்ளது. அதனிடம் அடிபணியாமல் உற்சாகமாக உன் வேலைகளை தொடங்கு. உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீ உன் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். உன் முன்னேற்றமான காலம் இதுவே. மனதால் பின் தங்காதே. உற்சாகமாக உழைத்தால் உனக்கான மாற்றம் எல்லாம் தானாக நடக்கக்கூடிய நேரம்.
நீ எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்தையும் பெறக்கூடிய நேரம். நல்லதே நடக்கும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்றேன் தங்கமே. ஒருவருக்கு நீ அன்பையும் ஆதரவையும் தருவது என்பதற்கும் ஒருவரது பிரச்சனைகள் நீ சென்று தீர்க்க அவரை சரி செய்ய முயல்வதற்கும் வித்தியாசம் உள்ளது. அவர்களை உன்னால் சரி செய்ய முடியவே முடியாது. உன் அன்பும் ஆதரவும் அவர்களை சரி செய்ய உதவும். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள் தங்கமே. உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவர் நிச்சயம் உன்னை தேடித்தான் வருவார். சந்தோஷமாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.